ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. பாப்பா ஊர் உள்ளே போயிட்டு தம்பி பாப்பா கூட அவங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் அவங்க கூட விளையாடிட்டு வந்துட்டு அவள் இப்போ வந்து காலை தூ வந்ததும் சாப்பிடலை, சா பாலை மட்டும் குடிச்சிட்டு அப்படியே படுத்துட்டா. நைட்டு வேலை நான் என்னென்ன செஞ்சுட்டு நான் தூங்க வந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. பாருங்கள், டிவி வந்து டிவியில் வந்து டிவி ஓடிட்டு இருக்குது. என்ன டிவினா சிரிப்பொலியை வச்சுட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. வாங்க பாருங்கள், கதவை சாத்திட்டு தான் இருக்கேன். பாப்பா ஒரு வழியாக அவளை அவளை இப்போ தான் தூங்க வச்சுருக்கேன். அவள் தூங்கிட்டா. வாங்க, வெளியே பார்த்தீங்களா இருட்டிட்டு இருக்குது. லைட் போடலாம், வெயிட் பண்ணுங்கள். லைட் போட்டாச்சு. பாருங்கள், நான் எப்போவுமே ஒரு ரவுண்டு வந்து மாடு வந்து அவுத்துக்குமா இல்லை அவுத்து நைட்டில் வந்து க மாடை கட்டிட்டு தூங்குறோம் இல்லையா, அதனால் அது அவுத்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வந்து தான் எல்லாமே வெளியே வந்து ஒரு ரவுண்ட்ஸ் பார்த்துடுவேன். பார்த்துட்டு வந்து தான் தூங்குவேன். வாங்க, மாடெல்லாம் நல்லா கட்டியிருக்கா, கோழிங்க ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து தான் தூங்குவேன். ம் எல்லாமே கட்டிகிட்டு இருக்குது. வாங்க, சமையல் ரூமுக்குள்ளே எல்லாமே பார்த்துட்டு தான் தூங்கு இது பண்ணுவேன். பாருங்கள், சமையல் ரூம் வந்து பளிச்சுனே இருக்குது. பாருங்கள், மாவு அரைச்சிட்டு வந்துச்சு. அரைச்சிட்டு வந்த மாவில் காலையிலக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் எடுத்து வச்சுப்பேன். மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். நான் மாவு வந்து தோசை மாவு வந்து ரொம்ப நாள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்க மாட்டேன். எனக்கு ரெண்டு நாளைக்கு, நாளைக்கு நாளன்னைக்கு இந்த ரெண்டு நாளைக்கு வரைக்கும் தான் நான் மாவு அரைச்சிப்பேன். ஏன்னா எங்கள் ஊரில் பக்கமே இருக்குது மிஷினு. இருந்தாலும் இங்கேருந்து கொல்லிமோட்டிலேருந்து ஊர் உள்ளக்கி போகணும். அதனால் நான் வந்து அடிக்கடிக்கு போயிட்டு நம்மளால் அரைச்சிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணி வச்சு மாவு அரைச்சிட்டு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுருப்பேன் வச்சுப்பேன். அரிசி வீட்டில் இல்லை, அதனால் அரிசி எடுத்துன்னு வந்து மாமனார் வீட்டில் அரிசி போட்டார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பார்த்தாச்சு. பார்த்துட்டு வந் பார்த்துட்டு சரி எல்லாம் முடிஞ்சாச்சா, அவள் தாங்க அவள் தான் போய் தூங்க வேண்டியது தான். நானும் தூங்குறேன், நீங்களும் போய் தூங்குங்க. அவள் தாங்க. கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு போர் அடித்தா டிவி பார்ப்பேன். டிவி பார்த்துட்டு செத்த நேரம் அப்புறம் தூக்கம் வந்தால் டிவியெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிடுவேன்.
அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், கதவு லாக்குக்கு நீங்கள்லாம் என்ன போடுவாங்க? நான் வந்து பாருங்கள், ப்ரஷ்ஷு ப்ரஷ் இருக்கு இல்லையா, இந்த சமையல் ரூமுக்கு டோருக்கு வந்து இது இல்லை, அதனால் இந்த மாதிரி ப்ரஷ் போட்டு லாக் பண்ணிட்டா திறக்காது. அதனால் இப்படி திறந்து வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லைட் எரிஞ்சிட்டு இருக்குது, லைட் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். தம்பி பாப்பா வந்து ஊர் உள்ளே போய் தூங்கிட்டு இருக்காங்க, வருவாங்க. எங்கள் வீடு வந்து அவ்வளோ சொல்லிக்கிற அளவுக்கு அவ்வளோ பெருசாலாம் இல்லைங்க. சரி, சும்மா ஊர் உள்ள சும்மா இது வாங்கிட்டு வரேன், ஸ்நாக்ஸ் இல்லாத இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரத்துக்கு போயிருக்கான். தம்பி வந்துடுவான். இந்த டிவி சவுண்டு குறைக்க முடியலங்க. பாருங்கள், வேலையும் குறைக்கிறேன். ஒரு வழியாக குறைஞ்சிடுச்சு. அப்புறம் பாப்பாவுக்கு அவள் பாப்பாவுக்கு வந்து வெள்ளிக்கிழமை பர்த்டே வருது. அவளுக்காக நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு இது ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆர்ட்ரு பண்ணேன் கம்மல். அந்த கம்மல் எப்படி இருக்குன்னு வாங்க காட்டுறேன். இருங்க, நான் ஒண்டி தான். நான் பாருங்கள், நானே வீடியோ எடுக்கிறதுனால என்னால் ஒழுங்காக இது பிடிச்சி வீடியோ எடுக்க முடிறதில்ல, தப்பாக நினச்சிக்காதுங்க. சரி, இந்த மாதிரி போட்டால் பாப்பாவுக்கு அழகாக இருக்கும். அவள் வந்து ஒயிட்டாக இருப்பாள். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை பாப்பா பர்த்டேக்கு இதெல்லாம் போட்டு நான் கண்டிப்பாக நான் போடுறேன். என்னோடய சேனலில் போய் பாருங்கள். பாருங்கள், இந்த கம்மல் பார்க்க அவ்வளோ பெருசாக இருக்குது, ஆனால் வெயிட்டாக இருக்கும்னு நினைக்காதுங்க. அவள் காது வந்து ரொம்ப குட்டி காது. இந்த மாதிரி கம்மலெல்லாம் போட்டால் அறுந்துக்கும். அதனால் நான் வந்து வெயிட்லெஸ் இல்லாத அழகாக டெக்குன்னு இருக்குமா, வெயிட்டாக இல்லாமல் டெக்குன்னு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் எந்த ஒரு கம்மலையும் எடுப்பேன். அப்படி தான் இந்த கம்மலையும் எடுத்திருக்கேன். அதுக்கு செட்டாக இந்த மாட்டல் இந்த மாட்டல் இருங்க, நான் பிரித்து காட்டுறேன். ரெண்டும் வந்து மாட்டிட்டு இருக்குது. இருங்க, எடுக்கலாம். நல்லா மாட்டிட்டு இருக்குது. இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் வேலை ஃப்ரெண்ட்ஸ். நெல் நிலத்துல நெல் அறுத்தாச்சு, கொல்லிலெல்லாம் நெல் அறுத்தாச்சா. அந்த மூ ரெண்டு நாளாக மூடிட்டே இருக்குது வானம், மூடி மேகமூட்டமாக இருக்கிறதுனால என்னால் சரியாக இது பண்ண முடியல. இது வந்து காலையில் தான் வந்துச்சு. இருந்தாலும் நான் காலையிலே உங்களுக்கு போடலான்னு நினச்சேன், ஆனால் என்னால் செய்ய முடியல. ஏன்னா நெல் உணர்த்தின்னு மேகமூட்டமாக இருந்துச்சு. அது இல்லாத தேங்காய் எண்ணெய் வேறு வந்து கா தேங்காய் வேறு வெட்டிட்டு இருந்தேன். அதை கானாடுறதுக்காக இது பண்ணிட்டு உக்காந்துட்டு இருந்தேன். அதனால் கொஞ்சம் என்னால் போட முடியல.
இது சரியாக என்னால் ஒன்ட்டியே காட்டவும் முடியல. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், இது போட்டால் பாப்பாவுக்கு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக பாப்பா பர்த்டேக்கு உங்களுக்கு போட்டுட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்மல் இந்த கம்மலோட சேர்த்து போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த கம்மலுக்கு பதில் நான் பாப்பாவுக்கு சி வேறு கம்மல் இருக்குது. ஏன் நாங்கள் வந்து திருப்பத்தூருக்கு, இது எங்கள் ஊர் திருப்பத்தூர், திருப் நாங்கள் கிராமத்தில் இருக்கோம். திருப்பத்தூருக்கு எங்கள் ஊர் இது. மா உள்ளே போகணுன்னா, சிட்டிக்குள்ளே போகணுன்னா திருப்பத்தூருக்கு தான் போகணும். இருந்தாலும் அடிக்கடிக்கு என்னால் போயிட்டு வந்துன்னு இருக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி ஆர்ட்ரு பண்ணேன். இதை வந்து கொஞ்சம் காம்பு வந்து பெருசாக இருக்குது. அதனால் பாப்பா காது வந்து ரொம்ப குட்டி காது. குத்தந்தே குத்தந்து காது குத்தனதுக்கப்புறம் எதுவுமே அவள் காதில் போட்டவே இல்லை. அதை இதை போட்டால் அவள் காது வந்து ரொம்ப புண்ணாயிடும். ஏன்னா அந்த பாருங்கள், அந்த காம்பு பார்த்தீங்களா, இந்த காம்பு பாருங்கள் எத்த தண்டி இருக்குன்னு. இதை வந்து அவள் காதுக்குள்ளே நுழையாது. இருந்தாலும் பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனால் பார்க்க தான் இப்படி தெரியுது, வெயிட் இல்லாத தான் ரொம்ப டக்குன்னு தான் இருக்குது. போட்டால் நல்லா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்படி போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்பாக்காக ரொம்பவே ஆசையாக தேடி கண்டுபிடிச்சி ரொம்ப நேரம் தேடி ஃப்ளிப்கார்ட்டில் ரொம்ப நேரம் தேடி இதை ஆர்டர் பண்ணது. பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் கூட எடுத்தாச்சு. அவள் பர்த்டேக்கு அந்த கண்டிப்பாக ட்ரெஸ் எல்லாம் போட்டு நான் மேக்கப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபுல்லாகவும் மே வீடியோ போடுறேன் பாருங்கள். Okay friends.